ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன வீடியோனா, ஒரு குட்டி மினி விழாக்கு தான் பார்க்க போகிறோம். எங்கே போகிறோன்னா கல்யாணத்துக்கு தான் போகிறோம். திட்டுச்சேரி கொந்தையில் கல்யாணம், மாமியோட தம்பி கல்யாணம், அங்கே தான் போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரில் தான் போகிறோம் திருச்சேரி கொந்தைக்கு. மாமியோட தம்பிக்கு தான் கல்யாணம். சின்னப்பா கார் தான் இது. சென்னையிலேருந்து வந்திருக்காங்க, மேரேஜுக்காண்டி தான் வந்து ஃபங்க்ஷனுக்காண்டி தான் வந்திருக்கிறா. சின்னம்மா சின்னப்பா கெஸ்ட்டுலாம் வந்திருக்காங்க வீட்டுக்கு. இந்த பள்ளியில் தான் நிக்காஹு கொந்தையில். நான் அப்படியே காரில் போனேன்னா அப்படியே எடுத்துக்கிட்டே போனேன் வீடியோவை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எதுவும் தப்பாக வார்த்தைகள் எதுவும் தவறாக பேசியிருந்தால் திருத்திக்கிறேன். கமெண்டில் சொல்லுங்கள், எப்படி பேசணும் என்னான்னு சொல்லுங்கள், நான் பேசுகிறேன். எனக்கு இங்கிலீஷ்லாம் அவ்வளோக்கா வராது வாயில். எனக்கு சுத்தமாக இங்கிலீஷ் பேசவே வராது. நான் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது கூட ஏதோ சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் விடைக்கிறாங்க என்ன. நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள் எனக்கு. வந்தாச்சு திட்டுச்சேரி அங்கே இருக்குது, அங்கே தான் வந்தாச்சு மண்டபத்துக்கு. திட்டுச்சேரி மண்டபத்துக்கு தான் வந்தாச்சு. அங்கே தான் க சாப்பாடு வைக்கிறா. தான் எங்கள் சின்னப்பா சென்னையிலேருந்து வந்திருக்கிறாஹா. மண்டபத்துக்கு தான் சாப்பிட போகிறோம். அது எங்கள் சின்னம்மா, அது சின்னம்மாவோட கொழுந்தனா பொண்டாட்டி. இந்த பிளாக் நான். மண்டபத்துக்குள்ளே என்ட்ரி பண்ணோடனே அழகாக சோடிச்சு வச்சுருந்தா அழகாக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. உள்ளக்க போனோன்னே நிறைய மக்கள்லாம் இருந்தாகா, ஃப்ரெண்ட்லாம் வந்திருந்தாகா. பார்த்து பேசினேன். பேசிட்டு அப்புறம் சாப்பாடு வச்சாகா. என்ன சாப்பாடுனா மட்டன் பிரியாணி, வெள்ளரி பிஞ்சில் ரைத்தா பண்ணியிருந்தாகா, புளிப்பு பச்சடி, அதுக்கப்புறம் ஒரு கஞ்சி ஒன்று வச்சுருந்தாங்க. என்ன கஞ்சின்னு தெரில. நம்ம ஊரில் விருந்தி கஞ்சி வைப்பாகா, ப்ரெட் அல்வா வைப்பாகா பார்த்துருக்கேன். இது என்னன்னு எனக்கு தெரியல, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் கோழியும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. தான் எங்கள் மாமா பேத்தீஸ், ஆஹா சாஹினா, ஹ சமீரா.
மாப்பிள்ளையும் பொண்ணையும் மணவரைக்கு கூட்டிகிட்டு வந்தாகா. பொண்ணு மாப்பிள்ளையும் ரொம்ப அழகாக இருந்தாக, பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் வீடியோ வீட்டுக்கு கிளம்பியாச்சு.